அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, நம் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பார்த்திங்கன்னா ஆவியானவர் வெளிப்படுத்துகிற பொதுவான காரியமாக இந்த நாள் வெளிப்படுத்துகிறோம். அதுக்கு ஆவியான நன்றி சொல்லுவோம். இந்த நாளில் நாவுகள் அசையாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த நாவு பார்த்திங்கன்னா இது எதனை குறித்தென்றால் விரோதமாக ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா, ஒரு ஊழியக்காரனுக்கு விரோதமாக நம்முடைய நாவுகள் எப்பவுமே அசையக்கூடாது. காரியம் என்னவென்றால், நாம் ரட்சிக்கப்பட்டதுலேருந்து இந்த ஊழியக்காரருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞானஸ்தானம் ரட்சிக்கப்பட்டு அந்த கிறிஸ்துக்குள்ளாக உங்களை நடத்தி உங்களை பரலோகத்திற்கு ஆயத்தப்படுத்துறது தான் ஒரு ஊழியக்காரனுடைய வேலை. இது இந்த ஊழியக்காரனை நியமித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவன் தான் அந்த ஊழியக்காரனை நியமித்தது. இப்போ அவங்களுடைய காரியங்கள், சில ஊழியக்காரங்களுடைய காரியங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு விரோதமாக தோணும். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விரோதமாக அவங்களுடைய செய்கைகள், இந்த ஊழியக்காரனுடைய செய்கைகள் நமக்கு விரோதமாக தோணினாலும் நாம் என்ன செய்வோம் என்றால், ஒன்று கூடியாக நமக்குள்ளாக அவருக்கு விரோதமாக பேசுவோம். இது பார்த்தீங்கன்னா பேசுகிறது அந்த ஊழியக்காரனுக்கு விரோதமாக இல்லை, முன்னா நினைத்து கொள்ளுங்க, அது தேவனுக்கு விரோதமான காரியம். காரியம் என்னவென்றால், உங்களை ஆயத்தப்படுத்தும்படியாக, பரலோகத்துக்குரியவர்களாக ஆயத்தப்படுத்தும்படியாக உங்களை தேவன் அந்த ஊழியக்காரனுக்கு உள்ளாக தான் அவனை ஏற்படுத்தினார். அந்த ஊழியக்காரன் நம்முடைய பார்வைக்கு ஒன்றும் இல்லாதவனாக இருந்தால், ஆனால் தேவனுடைய பார்வையில் அவன்தான் அவர் நியமித்த வேலைக்காரன். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு பெரிய ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிக வருஷமாக அதில் வேலை செஞ்சுருப்போம். நல்ல படிப்பு இருக்கும், ஆனால் ப்ரொமோஷன் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஆனால் உங்களை காட்டிலும் படிப்பு குறைவான ஒருத்தனை வந்து அந்த நிர்வாகம் என்ன பண்ணும்னா, எல்லாருக்கும் ஒரு மேல் அதிகாரியை கொண்டு வந்து வைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மை காட்டிலும் அவன் வந்து வயசு குறைவு, படிப்பு குறைவு, அனுபவம் கிடையாது. அப்பொழுது இந்த அதிகமாக படித்தவருடைய எண்ணம் என்னவாக இருக்கும்னா, என்னுடைய படிப்பு அளவிற்கு இவன் எந்த தகுதியும் இல்லாதவன், என்னுடைய அனுபவத்துக்கும் இவன் தகுதி இல்லாதவன், இவன் சொல்படி நான் கேட்கணுமா அப்படி என்று எண்ணும்போது நேரடியாகவே போய் அந்த நிர்வாகத்திடம் கேட்கிறார், நான் எவ்விதத்தில் அவனை விட நான் குறைந்தவன், நான் எல்லா விதத்திலும் படிப்பில் இருந்தும் இந்த வேலை செய்கிறதுலேருந்தும் எல்லா விதத்திலும் நான் மூத்தவன், ஏன் என்னை அவனுடைய இடத்திற்கு என்னை ஏன் அங்கே நீங்கள் தகுதிப்படுத்தலைன்னு கேட்கும்போது நிர்வாகம் என்ன சொல்லும் தெரியுங்களா? ஒரே வார்த்தை, உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் செய்யுங்க, அவ்வளோதான். என்ன வேலை உங்களுக்கு கொடுத்துருக்கோ அதை மட்டும் செய்யுங்கன்னு. ஆனால் இவனுடைய எண்ணங்கள் என்னவா இருக்கும்னா, எந்த விதத்தில் நான் அவனோட குறைந்தவன், மீண்டும் அதை நிர்வாகத்திற்கு கேட்குறான், எந்த விதத்தில் நான் அவனோட நான் குறைஞ்சவன், என்னோட அவன் படிப்பு கம்மி, வயசு கம்மி, அனுபவம் கம்மி, ஆனால் நான் எதில் விட நான் குறைந்தவன் அவனை விட சொல்லுங்கன்னும் போது நிர்வாகம் சொல்லுது, உன்னிடத்தில் எல்லாம் உண்டு, ஆனால் உன்னில் இல்லாததை ஒன்று அவனிடத்தில் உண்டுன்னு. அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு பணிவு இருந்தது தகுதியாக, இவனுக்கு அதிகாரம், நான் தான் எல்லாத்தினும் நான் என்ன அந்த உலகத்துக்குடைய பெருமை இருந்தது. நிர்வாகம் தேர்ந்தெடுத்தது என்னவென்றால், அவன் பணிவிருந்தனால் எதை சொன்னாலும் அவன் செய்தான். இவனோ இவன் அதிகாரமாக, உலகத்துக்குடைய அதிகாரமாக நானே பெரியவன் என்ற எண்ணம் அவன் இருந்ததுனால பயன்படுத்தி கொண்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாகத்துக்கு தேவை பணிவு. ஆனால் இங்கே நம்முடைய காரியத்திலும் அதுதான். நாம் எத்தனை வருடமாக நம்ம ஊழியத்தில் நம்ம சபை விசுவாசியாக இருப்போம், இங்கே அதெல்லாம் கணக்கு கிடையாது. தேவன் யாரை தீர்மானித்து வைத்திருக்கிறாரோ அவனுக்கு கீழ்ப்படிந்து தான் நாம் இருக்கணும். ஏனென்றால் தேவன் கழுதையும் எடுத்து பேச வைப்பார். ஏனென்றால் பரிசுத்த வேதாகமம் கடைசி காலம் வரைக்கும் பிலேயாமிடத்து புத்தியை ஏற்படுத்தினது, புத்தியை போதித்த அந்த கழுதையும் கொண்டு தேவன் அவனுக்கு உணர்வை உண்டாக்கினார். இந்த கடைசி காலம் வரைக்கும் அந்த கழுதையும் பேசப்படும். இங்கே அதுதான். அதனால் அன்பானவர்களே, தயவு கூர்ந்து உங்கள் நாவுகளை உங்களுக்கு எந்த காரணம் கொண்டும் ஊழியக்காரனுக்கு விரோதமாக அசையும்படி பார்த்து கொள்ளுங்கள், அசையாதபடி பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவனை அங்கு நிறுத்தினது தேவன் ஒருவரே. நான் அவனை காட்டிலும் மேலாக நான் தான் உள்ளேன் என்று எண்ணினீர்கள் என்றால், முடிவின் காரியத்தில் அவன் என்ன காரியம் அவன் தீமையாக செய்தாலும் அவன் ஒரு வார்த்தையில், ஒரே ஒரு வார்த்தையில் அவன் மன்னிப்பை பெற்று விடுவான் தேவனிடத்திலிருந்து. ஏனென்றால் அவன் எப்படி நீதி உள்ளவன் என்று அவருக்கு தெரியும். அதனால தான் மோசேயை கூட பார்த்தீங்கன்னா, மோசேக்கு விரோதமாக அவனுடைய சகோதரனும் அவனுடைய சகோதரியும் எழும்பின போது பார்த்தீங்கன்னா அவர்களுக்காக தண்டனை என்னவா இருந்துன்னு பாருங்கள். மீரியாமுக்கு அதே மாதிரி ஆரோனுக்கு, இவர்கள் ரெண்டு பேருக்காக மோசே பரிந்து தான் பேசினார். ஏனென்றால் இதுதான் மோசேவுடைய உள்ளம், அவன் எப்படிப்பட்டவன் என்று தேவன் அறிந்தார். அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்றார். ஆனால் இந்த காரியத்தில் அதுதான் தயவு கூர்ந்து உங்களுக்கு விரோதமாக எண்ணுகிற காரியம், அவருடைய நடக்கையில் ஏதாவது உங்களுக்கு விரோதமாக இருக்குதா, ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்கு தோணும் போது நீங்கள் தேவனிடத்தில் ஒப்பு கொடுங்கள், தேவனிடத்தில் ஒப்பு கொடுங்கள். அவன் என்ன மீறுதலாக அவன் என்ன செய்தாலும் அதற்காக தண்டிக்கக்கூடிய அதிகாரத்தை தேவன் மட்டும்தான் வைத்திருக்கிறார். விசுவாசிகளை அவன் ஆயத்தப்படுத்தி பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துகிற வேலை மட்டும்தான் இந்த ஊழியக்காரனுக்கு. அதனாலும் தயவு கூர்ந்து நாவு அசையாமல் பார்த்து கொள்ளுங்கள். இதில் நாம் எதிராக பேசும்போது நம் மீது வைத்திருக்கிற தேவ மகிமையை நாம் இழந்து விடுவோம். இந்த மகிமையை இழக்கிறது என்ன தெரியுங்களா? உன் விளக்கு தண்டை உன்னிலிருந்து நீக்கி விடுவேன்னு சொல்கிறாரே. ஆம், இது ஊழியக்காரனுக்கு விரோதமாக எழும்பும் போது என்ன ஆகும்னா, தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ளாக இருக்கிற உறவு இருக்கு இல்லையா? என் தேவன் என்னோட பேசினார், நான் ஜெபம் பண்ணேன், இதெல்லாம் இருக்கேன். இதில் உள்ள கனெக்ஷன் கட்டாகி போயிடும். கனெக்ஷன் கட்டாகி போச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் எண்ணிக்கொள்ளலாம், நான் தேவனோடு தான் இருக்கிறேன், நான் அவரோடு தான் இருக்கிறேன். ஆனால் அந்த கனெக்ஷன் கட்டானது எப்போன்னு நமக்கு தெரியாது, எப்போவோ கட்டாயிருக்கும். அதனால் உங்களோட மகிமை இழந்துடாதீங்க. இது உங்களுக்காக ஒரு வேண்டுகோள், பொதுவான வேண்டுகோள். அதனால் உங்களுக்கு என்ன வருத்தங்கள் எது வந்தாலும் தேவனிடத்தில் ஒப்புக்கொடுங்க. ஏன்னா அந்த தேவன் தான் அவனை அங்கே ஊழியக்காரனாக நிறுத்தினது. ஆனால் அந்த பொதுவான காரியத்தில் உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த காரியத்திலும் பரிசுத்த ஆவியானவர் ஏற்படுத்தின இந்த சத்தியத்திற்காகவும் இந்த போதனைக்காகவும் நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவலிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. ஆமென்.